அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தாலுகா போசப்பன்கொட்டாய் பகுதியை சேர்ந்தவர்தான் வெங்கடேசன். வயது 39. தெருக்கூத்து நாடக கலைஞர் ஆவார். இவருக்கும் வேப்பனஹள்ளி அருகே தடத்தாரை அடுத்த GR Podur கிராமத்தை சேர்ந்த சின்ன நரசிம்மன் வயது 50 என்பவருடைய மனைவியான பையம்மாளுக்கும் கள்ளத்தொடர்பு இருந்து வந்துள்ளது. இது குறித்து நரசிம்மப்பா பலமுறை கண்டித்தும் இருவரும் அவருடைய உறவை கைவிடாததாக சொல்லப்படுகிறது. கடந்த 4 ஆண்டுகளாகவே வெங்கடேசனுக்கும் நரசிப்பாவின் மனைவிக்கும் தகாத உறவு இருந்துள்ளது. பலமுறை கண்டித்தும் இருவரும் திருந்தாத நிலையில் நரசிப்பா வெங்கடேசனின் மீது கடும் கோபத்திலும் இருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் நரசிப்பாவின் மனைவி நேற்று வெளியே வேலையாக செல்வதாக கூறிவிட்டு வெங்கடேசனுடன் அவர் உல்லாசமாக ஊர் சுற்றியும் இருக்கிறார். இதனை அறிந்த நரசிப்பா வெங்கடேசனை கொலை செய்ய முடிவும் செய்திருக்கிறார். இதனால் அவர்களையும் தேடியிருக்கிறார். இருசக்கர வாகனத்தில் கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகே வெங்கடேசனை பார்த்ததும் அவரை பின்தொடர்ந்து சென்றிருக்கிறார். அதன் பிறகு அவர் முன்னால் சென்று அவரை வழிமறைத்து தான் மறைத்து வைத்திருந்த அருவாளை எடுத்து வெங்கடேசனின் முகத்திலும் கழுத்திலும் சரமாரியாக வெட்டியிருக்கிறார். இதில் வெங்கடேசன் பலத்த காயமடைந்து துடிதுடித்திருக்கிறார். இதை பார்த்த நரசிப்பாவின் மனைவி நைசாக அங்கிருந்து எஸ்கேப் ஆகியும் இருக்கிறார். இதை பார்த்த அந்த பகுதி மக்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வெங்கடேசனை மீட்டு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைத்துள்ளனர். மருத்துவமனையில் வெங்கடேசனை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே விழுந்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து வெங்கடேசனின் உடலானது பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் தப்பிச் சென்ற நரசிப்பாவையும் கைது செய்து போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். பகலிலேயே பட்ட பகலிலேயே பொது இடத்தில் வைத்து ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவமானது அந்த பகுதி மக்களிடையே தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.